ராகி சேமியாவில் எப்படி upma செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. பாத்திரத்தில் தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ சேமியாவை அதில் போட்டுக்கோங்க. ஒரு கிளறு கிளறி விடுங்க. கிளறி விட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அதை மூடி வச்சுருங்க, ஊறட்டும். இப்போ ஒரு இட்லி பானையில் தண்ணி ஊற்றிக்கலாம். தட்டு போட்டுக்கலாம். தண்ணியை வடிகட்டி தண்ணி இல்லாமல் அதில் போட்டுடலாம். தண்ணி சுத்தமாக இல்லாமல் வடிகட்டி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். இட்லி பானையில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்தால் போதும். இப்போ வாணலில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு போடுங்க. உளுந்து கடலப்பருப்பு ஒரு ஒரு ஸ்பூன் போடுங்க. நீளமாக கட் பண்ணி பச்சை மிளகாய் ரெண்டு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா வணங்கட்டும். இப்போ வெந்துருச்சு semiya. இப்போ இதை எடுத்து நம்ம வாணலில் போட்டு கிளறி விட்டுக்கலாம். இது கொஞ்சம் ஆற வச்சு போட்டிங்கன்னா நல்லா உதிரியாக பொல பொலன்னு வரும். அவ்வளோதான், சூப்பரான டேஸ்டியான ராகி சேமியா உப்புமா கிடச்சிருச்சு.